பாகிஸ்தானோட சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்துக்குள்ளே எங்கள் நாட்டு மீது போர் தொடுப்பதற்கான அபாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு 2 மணிக்கு இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் எல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஏன் இப்படி இன்டர்நேஷ்னல் மீடியாஸ்லாம் கூப்பிட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற நைட் டைமில் இவர் இப்படி சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாடுகள்கிட்ட இந்தியா மேலே ஒரு தப்பான பின்பத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா வீடியோக்குள்ளே போய் நான் தெளிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஆட்டோக்காரர் செஞ்ச ஒரு மிகவும் நல்ல விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Premkumar. First of all இன்னைக்கு மே 1 தல அஜித் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒருக்காக உழைச்சிக்கிட்டே இருக்க போய் தான் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். இனிமேலும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்தி கொண்டு உழைப்பாளர் தினத்துக்கான வாழ்த்துக்களையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினம் இரவு 2 மணிக்கு அவசர அவசரமாக பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் இன்டர்நேஷ்னல் மீடியாஸை கூப்பிட்டு சொன்ன ஒரு வார்த்தை என்னடான்னா, இந்தியா வந்து எங்கள் மேலே அடுத்த 26 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்துக்குள்ள எங்கள் மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதனால நாங்கள் எங்களுடைய இராணுவத்தை தயார் நிலையில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் மீடியாஸை கூப்பிட்டு சொன்ன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாட்டு மக்கள்கிட்ட இந்தியா தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். ஏன்னா இது எந்த மாதிரி தெரியுமா இருக்குது, நாங்கள் எதுவுமே பண்ணல, இந்தியா தான் எங்களை வந்து அட்டாக் பண்ண வராங்க. இந்தியா அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத நீங்கள் அந்த இன்டர்நேஷ்னல் மீடியாவில் சொன்னீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த மினிஸ்டர் என்ன சொன்னாரோ அந்த விஷயத்தை மட்டும்தான் மீடியா வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது ரஷ்யா, சைனா, அமெரிக்கா இந்த மாதிரியான நாடுகள்கிட்ட போய் இந்தியா தான் எங்களை அட்டாக் பண்ண வாராங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு அவ்வளோவா நியூஸ் வந்து கேதர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் தமிழ் மொழியில இருக்கட்டும், இங்கிலீஷ்லையாக இருக்கட்டும், தெலுங்குலையாக இருக்கட்டும் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது சைனா வரை ரீச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அதனால் இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவில் பேசுகிற விஷயம் வேர்ல்டு வைஸாக கண்டிப்பாக ரீச் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியா மேலே ஒரு பிளாக் மார்க் விழுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா பகல்காமில் கிட்டத்தட்ட அப்பாவிகள் 28 பேரை சுட்டு போட்டதுனால தான் இந்தியா இந்த மாதிரி ராஜாங்க நடவடிக்கைகளையும் இராணுவ தாக்குதலையும் ஈடுபடுறாங்க. இராணுவத்தை தயார் நிலையில் வச்சுருக்காங்க. கடற்படையில் கப்பல்களை வரிசையாக நிப்பாட்டி வச்சு இந்தியா தாக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது சைனா மக்களுக்கோ ரஷ்யா மக்களுக்கோ இவ்வளோ டீட்டெயிலாக தெரியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தெரியாது. இனிமேயாவது பாகிஸ்தானுடைய சென்ட்ரல் மினிஸ்டர் அட்வுல்லா அவர்கள் ஏதாவது இன்டர்நேஷ்னல் மீடியாஸை கூப்பிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் எதற்காக இந்தியா எங்களை அட்டாக் பண்ண வருது அப்படிங்கிறதையும் அவர் சேர்த்து சொன்னாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் என்ன சொல்லியிருக்காரு பாகிஸ்தான்ட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானை கூப்பிட்டு பேசுனதுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்ன விஷயம் இந்தியா கூட பேசி சமாதானம் ஆயிருங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இங்கே சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் அமைச்சர் இப்படி எங்களுக்கு வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்தியா வந்து எங்களை அட்டாக் பண்ண போகிறாங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற காரணத்தினால இந்தியா கூட கொஞ்சம் தான் இதாவாங்களே தவிர மன்னிச்சு விடுறதுக்கான வாய்ப்பு சத்தியமாக கிடையாது. அதே சமயத்தில் அமெரிக்கா சொன்னதை பாகிஸ்தான் கொஞ்சம் கூட காதுலயே வாங்கலை அப்படிங்கிறது மிக குறிப்பிடத்தக்க விஷயமாவே இருக்குது. அப்புறம் இதில் நம்ம முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாகிஸ்தானோட சென்ட்ரல் மினிஸ்டர் அட்டுல்லா என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது பகல்காம் தாக்குதல் நடக்கும் பொழுது இந்தியாவுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டு இருந்தது அப்படின்ட்டு எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. ஆனால் அதை பற்றி இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் பாகிஸ்தானுக்கு இங்கேருந்து உளவுத்துறை ரிப்போர்ட் போகுது அப்படின்னா ஏதோ எங்கேயோ ஒரு கேர்லெஸ் இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்ற நாடுகள்கிட்ட இந்தியா தான் தப்பாக இருக்குது அப்படின்ட்டு பின்பத்தை கிரியேட் பண்ண விரும்புகிற பாகிஸ்தான் பல நேரங்களில் இந்த ஒரு 7 நாள் கேப்பில், அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காமில் தாக்குதல் நடந்துச்சு. இந்த ஒரு 7 நாள் கேப்பில் கிட்டத்தட்ட 5-6 முறைகளுக்கு மேலே எல்லை மீறி வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவும் இந்த ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணலை. பாகிஸ்தான் இராணுவம் தான் அத்துமீறி வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி தான் கொடுத்துருக்காங்களே தவிர இந்தியாவே போய் தாக்குதல் நடத்தலை அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதே ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் சைனா அந்த மாதிரி ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் என்ன கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அது மட்டும்தான் போய் சென்று அடையும். நம்ம லோக்கல் சேனலில் லோக்கல் மீடியாவில் என்ன தான் பேசிகிட்டு இருந்தாலும் அது சைனா வர போய் ரீச் ஆகுமா, ரஷ்யா வர போய் ரீச் ஆகுமானா கிடையவே கிடையாது. அதனால இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் ஒழுங்காக இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா பிரச்சனை நடந்த அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் மீடியா என்ன போட்டுச்சுன்னா, பகல்காமில் போராளிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு எச்ச மீடியா, இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய மீடியா நியூஸ் போட்டாங்க. அப்போது சைனாவில் இருக்கிற, இப்போ நானே சைனாவில் இருக்கேன், நான் என்ன நினைப்பேன், அப்போ இந்தியா மேலே தான் தப்பு இருக்கு போல, போராளிகளே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா ஏதாவது ஒரு பரபரப்பான செய்தின்னா மட்டும்தான் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாடை உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஒரு உன்னிப்பாக கவனிக்கிற இடத்துல இப்போ இந்தியா இருக்குது. இந்தியாவை வேர்ல்டு வைஸ்லேருந்து எல்லா மக்களுமே கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவில் என்ன நடக்குது, என்ன நியூஸ் வருது, என்ன மூவ்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்தியா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணுறது நல்லதாக இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. இந்தியா மேலே ஒரு பிளாக் மார்க்கை கொண்டு வர்ற பார்க்குற ட்ரை பண்ணுற பாகிஸ்தானுடைய முயற்சி வீணடியாக தான் போக போகுது எப்படியும். ஆனால் நான் மக்களை நான் உங்கள்கிட்ட ஒரு உதாரணம் சொல்கிறேன் இதுக்கு. அமெரிக்க தேர்தலப்போ அமெரிக்காவில் எலெக்ஷன் நடந்தப்போ டொனால்ட் ட்ரம்ப்பை மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது சுட்டாங்க. அவர் காதில் மட்டும் ரத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு வீரர்கள் அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போம்போது எல்லா மீடியாவும் எல்லா நாட்டில இருந்தும் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன் இதை நான் இப்போ சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் நடக்கிற எல்லா கொலை நியூஸும் கொள்ளை நியூஸும் நம்மளுக்கு வந்து அடையுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு சில செய்திகள் மட்டும்தான் நம்ம காதுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தான் இப்போ இந்தியாவில் நடந்த இந்த ஒரு தாக்குதல் பல விஷயமா பல நாடுகளில் போய் அடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மீடியா உண்மையை சொல்கிறாங்க, இன்னொரு மீடியா பொய் சொல்கிறாங்க. அதை மக்கள் அப்படியே நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஒரு ஆட்டோ ஓட்டுநர் பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். சேலமில் இன்னைக்கு உழைப்பாளர் தினத்து அன்று கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலாக அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு. அந்த நெரிசலை ஒரு ஆட்டோ டிரைவர், அதாவது காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இறங்கி வந்து செஞ்சு அங்கே இருந்த டிராஃபிக் அப்படியே கிளியர் பண்ணி அவரும் கிளம்புனார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆட்டோ ஓட்டுநருக்கு மிக்க பாராட்டுகள் நம்ம சேனல் சார்பாக. இலங்கையில் கொழும்புல நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்காக இலங்கை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்தியர்களுக்குள்ளேயே ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு ஒற்றுமையாக இருக்கணும், எந்தவித வேறுபாடும் பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள உள்ள ஒற்றுமையும் குறிக்கிறது. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர்கள் வெறும் குறை மட்டும் சொல்லி கொண்டு இருக்காம இந்த ஒரு தாக்குதலுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ப்ரெஷர் போட்டால் அதுக்கு தப்பு இல்லை. குறை மட்டுமே இவங்க இதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணலை, அதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு குறை மட்டும் சொல்லிட்டு இருக்காம இந்த டைமில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து கூடிய சீக்கிரம் ஒரு நீதியை நிலை நாட்டணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். Tata, bye bye.